கோடநாடு கொலை வழக்குல A1 குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி தான், அவர் அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே, புடிச்சு போக வேண்டியதானே திண்டுக்கல் சீனிவாசன் அவர் சொல்லியிருக்காரு.
அதான் திண்டுக்கல் சீனிவாசன் தானே, அவருக்கு எவ்வளவு அவர் ஆசையை சொல்றாரு பாத்தீங்களா இல்லையா? புடிச்சு போடுங்க இந்த பழனிசாமிய, நான் மந்திரியா இருக்கிறப்ப என்ன பல முறை எடுத்துருவேன்னு மிரட்டினாரு. இவர் வனத்துறை மந்திரியா இருந்தாரா? நிறைய முறைகேடு புகார்லாம் வந்து இவரை மிரட்டினதெல்லாம் பார்த்துருக்கோம். அதனால இந்த பழனிசாமிய வந்து எப்படியாவது புடிச்சு போடுங்க, அவர் சொல்றதுலே தெரியுது, ஏ புடிச்சு போடுங்களா அப்படின்னு சொல்றாருல, அவர் ஆசை. அதை திமுக ஆட்சி தானே நிறைவேற்றணும்.
அதே நேரத்தில்
புடிச்சு போடுறது யாரு? இப்ப செங்கோட்டையனா புடிச்சு போட முடியும்? ஏன் சார் உங்களுக்கு நல்லா தெரியும், அங்க ஒருத்தர் இருக்காரு, ஒரு மகான் மந்திரி, முன்னாள் மந்திரி இருக்காரு, மதுரையில இருப்பாரு. அந்த மகான் பேசுவார்ல, எங்க சிடி கேசட் விட்டுட்டே இருக்காரு, யாரும் தூக்கி கொட்ட வச்சிடறானா இல்ல வீரப்ப ஸ்டைல்ல ஏதோ பன்னெண்டு பண்றாரா தெரியல, அவரு என்னமோ எடுத்து படிக்கிறாரு. ஒரே இது சொல்லுவாங்களா நம்ம ஊர்ல, அற்பர்களுக்கு வாழ் வந்தா அர்த்தராத்திரில போற முடியும். இப்பதான் ஒழிக்க போறோம், இருந்தாலும் ஆட்டம் தாங்கல, அது அலைய போற விளக்கு மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொன்னாரு? விஜய் அவர்கள் இந்த திமுக ஆட்சி திரும்ப வந்தா தவெகவை அழிச்சிரும், அதனால எங்க கூட கூட்டணி வரணும், புலிக்கு பயந்தவங்களாம் என் மேல வந்து படுத்துங்க நம்ம ஊர்ல பல இது பழமொழி சொல்லுவாங்களே, அது மாதிரி சொன்னாரு. கரெக்டா? நான் அப்ப சொன்னேன் இல்ல, விஜய் வந்து என்ன முட்டாளா, இந்த சாப்பிட்டு கழுவிய கை காயறதுக்குள்ளார துரோகம் செய்யற பழனிசாமி ஆட்சி அதிகாரத்துல அவருக்கு ஜெயிலுக்கு போறப்ப முதலமைச்சர் ஆக்கிட்டு போன சின்னம்மாவிற்கு அவங்க ஜெயில இருந்தப்பயே அவரை கட்சி விட்டு நீக்கினார். அந்த துரோகி அவர் இந்த ஆட்சி நம்பிக்கை இல்லா தீர்மானம் அவர் மேல வந்தப்ப அவர் இல்ல, அவர் நம்பிக்கையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல 122 பேர் வாக்களித்தாங்க. அப்ப பல எம்எல்ஏக்கள் ஓட இருந்தவங்க எல்லாம் தடுத்து நிறுத்தியது நான். ஏன்னா பழனிசாமி எப்படி செங்கோட்டை காம்பவுண்ட், இவரு செம்மலை காம்பவுண்ட் ஏரியா ஓடினார் அந்த வயசு 70 வயசுலயே. நான் ஃபோன் பண்ணி கேட்டா நான் சேலத்துக்கு வந்துட்டேங்க, இவர் ஏற்றுக்க முடியாது. இன்னும் 2-3 பேர் இதெல்லாம் இந்த ராஜேஷ்லாம் என்னப்பில இந்த காய்கறிலாம் அங்கே சமைக்கிறதுக்கு வருது இல்ல, அந்த வண்டியில ஏறி போனாங்க, பிடிச்சிட்டோம் கேட்டில். நாங்கள் இது போய் எதுக்குப்பா போறீங்கன்னா, இல்லை எடப்பாடி ஏற்றுக்க முடியாது அப்படின்னாங்க. இல்லை உண்மை நடந்ததெல்லாம் உண்மை. அந்த பழனிசாமியை 22 பேரை சமாதானப்படுத்தி ஓட்டு போட வைத்தது நான். 122 பேரை அன்னைக்கு அண்ணன் பன்னீர்செல்வம்லாம் எழுத்து வாக்களிச்சாங்க, அவரோட போய் செம்மலை வாக்களிச்சாரு. கரெக்டா? ஆனா எனக்கு என்ன, இன்னைக்கு தான் ஒரு வீடியோ பார்த்தேன். பழனிசாமி ஆர்கே நகர்ல முதல் முதல்ல அந்த தொப்பி சின்னத்தில் நிற்கிறப்ப எனக்கு ஓட்டு கேட்கிறாரு. பொதுவாக ஓட்டு கேட்கிறப்ப என்ன சொல்லி கேட்பாங்க? இவர் நல்லவர், வல்லவர், அம்மாவின் தொகுதியில போட்டிடுறாரு, அம்மா விட்டு சென்ற திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு வாக்களிங்கன்னு கேட்பாங்க. அதையெல்லாம் தாண்டி ஒன்று சொல்லியிருக்காரு. அவர் ஸ்டைல நம்ம இதை காமிப்போம், போடுங்க. அவர் ஸ்டைல ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னா, என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மா அவர்கள்
இந்த இயக்கம்
பாருங்க, இதுக்கு என்ன அர்த்தம் நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. தம்பி, நீங்க ரொம்ப ஷார்ப்பா இருப்பீங்க, நீங்க சொல்லுங்க இதுக்கு என்ன அர்த்தம்.
நான் இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் கூறியதை போல எனக்கு பின்னாலே 100 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் தொடரும் என்று குறிப்பிட்டார்கள். அந்த செய்தியை நனவாக்கின்ற நேரம் இந்த நேரம்.
இது ஆர்கே நகர் பை எலெக்ஷன்.
மாண்பு அம்மாவுடைய வாக்கு தேவ வாக்கு. ஆக அந்த தேவ வாக்கை இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் ஒருமித்த கருத்தோடு மதிப்புக்கும் மரியாதைக்கும் நல்ல TTV Dhinakaran அவர்களை வெற்றி பெறச் செய்து அம்மாவுக்கு நன்றி செலுத்துவோம்.
TTV கூட சொல்ல தெரியல. பாருங்க, அம்மாவுக்கு நன்றி செலுத்துவோம். ஓகே.
இன்றைக்கு.
அதாவது அண்ணன் சந்திரன் இந்திரன் சொல்லுவாங்க எங்க கேண்டிடேட்டு. இது எதுக்கு? அதுல கூட தப்பா சொல்றாரு. அம்மா அசம்பிளியில சொன்னாரு, இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் எங்க ஆட்சி அதிகாரம் இருக்குன்னு சொன்னாரு. அதை கூட சரியா புரிஞ்சுக்காம இன்னும் 100 ஆண்டுகளுக்கு எங்க ஆட்சி அதிகாரம் இருக்கும். அத ஒரு பை எலெக்ஷன்ல இந்த வேட்பாளருக்கு வாக்களிச்சு வெற்றி பெற செய்யுங்க, அது மூலம் நடக்கும்னா 122 சட்டமன்ற உறுப்பினர் தான் ஏற்கனவே உங்க கூட இருக்கோமே, இதுல நான் ஜெயிக்கிறது மூலம் அது என்ன, அதுக்கு இதுக்கு என்ன அதான் என்ன சொல்றாரு, அதை நிறைவேற்ற வந்திருக்கிறது தான் அண்ணன் TTV Dhinakaran சொல்றாரு. அதானே அர்த்தம். நீங்க தான் அதை கண்டெஸ்ட் பண்ணுவீங்க, ஏதாவது இருக்காதுங்க. அப்படியெல்லாம் என்ன பேசிட்டு இதெல்லாம் எப்ப மார்ச் மாசம் ஃபைனல்ல ஏப்ரல் 6ஆம் தேதி இவங்கெல்லாம் கொண்டு போய் ஊர் ஊரா பணம் கொடுத்து மாட்டிக்கிட்டாங்கல்ல. ஒரு முன்னாள் அமைச்சர் வீட்டுல எல்லாம் போய் ரைடு ஆகி இன்கம் டேக்ஸ் போய் அந்த எலெக்ஷன் நிறுத்திட்டாங்க. அவங்க மேலதான் கேஸ் வந்துச்சு, கேண்டிடேட் என் மேல வரல. ஏன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது நடந்தது. அப்ப 6ஆம் தேதியோ 7ஆம் தேதியோ நிறுத்தினாங்க. ஏப்ரல் 14ஆம் தேதி அம்பேத்கர் பிறந்த தினம், தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு என்னோட பழனிசாமி உள்பட அந்த அமைச்சரவையில் உள்ள அத்தனை பேரும் மூத்த நிர்வாகிகள்லாம் என்னோட வந்து துணை பொதுச்செயலாளர் என்னோட அங்க அம்பேத்கர் சிலைக்கு மாலையிட வந்தாங்க. அதுக்கப்புறம் 3 நாள்ல TTV Dhinakaran நீக்கினது நீங்களா? அது 3 நாள்ல என்ன துரோகம் பண்ணிட்டோம் நாங்க? உங்க கூட இருக்கோம், என்ன நீக்கினீங்க. அப்ப என்ன நீக்கினதுனால கோபப்பட்ட எம்எல்ஏக்கள் 18 பேர்ல பல பேர் போய் எதுக்கு புறப்பொதுச்செயலாளர் நீக்கிறீங்க அப்படின்னு கேட்டது, இல்ல இல்ல மேலேருந்து நீங்க அவரை நீக்கலைன்னா, அவரை ஒதுக்கலைன்னா ரெட்டையில கிடைக்காது. அப்ப ரெட்டையில டிஸ்பியூட்ல இருந்து நான் தொப்பில எல்லாம் போட்டி போட்டேன்.
ரெட்டையெல்லாம் கிடைக்காது, ஆட்சி அதிகாரம் நிற்காது, அதனாலதான் நீக்கிட்டோம் அப்படின்னு சொன்னவர் பழனிசாமி. நான் 18 பேரை பிடிச்சி வச்சுக்கிட்டேங்கிறீங்களே, ஆட்சி அதிகாரம் உங்க கையில இருக்கு. அந்த 18 பேரும் உங்களுக்காக வாக்களித்த சட்டமன்ற உறுப்பினர். உங்களை வந்து பார்த்து எதுக்காக அவரை நீக்கியவர்கள் கேட்டுட்டு அவங்க 18 பேரும் நான் பிடிச்சி வைக்கல, எல்லாம் போய் கவர்னரை பார்த்து எங்களுக்கு பழனிசாமி மீது நம்பிக்கை இல்லை, வேறு முதல்வரை தேர்ந்தெடுக்க சட்டமன்றத்தை கூட்ட சொல்லி ஆணையிடுங்கன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. அவங்கள நான் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். துரோகம் செய்த பழனிசாமி கரெக்டா? இப்ப எதுக்கு அங்கே டைவர்ட் ஆகி போறேன்னா, இப்படி துரோகம் செய்யற பழனிசாமி விஜய் சினிமாவில் பெரும் புகழும் வருமானமும் உள்ள ஒரு நடிகர், இவருக்கு பின்னாடி போய் நின்று இவரை தோல்ல தூக்கிட்டு முதலமைச்சராக ஓட்டு கேட்கணும். அப்படியே கேட்கிறான்னு வச்சுங்க, இறங்கின உடனே ஜெயிச்ச உடனே விஜய் காலி பண்ணி விடுவாரா, பண்ண மாட்டாரா? இப்ப திமுக ஆட்சி பண்ணிடுன்னு சொன்னாங்க. நான் பல முறை சொல்றேன், அதை ஏன் தொலைக்காட்சியில ஒளிபரப்புலன்னு சொல்ல. இந்த திமுக ஆட்சி தான் பழனிசாமி இவர் முதலமைச்சர் தேர்தலுக்கு முன்பு பழனிசாமி ஆட்சியில ஊழல் பெருக்கெடுத்து வருது, பழனிசாமி உள்பட அனைவரும் ஒரே ஊழல் செய்திருக்கிறார்கள், இவர்கள் மீது தனி நீதிமன்றம் அமைத்து சட்டப்படி அவர்களை தண்டிப்பேன், தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு சொன்னார். அதுபோல கொடநாடு கொலை வழக்குல முதலமைச்சர் சட்டமன்றத்திலே பலமுறை நான் வந்து கொலை குற்றவாளியை நெருங்கிட்டேன்னாரு. இன்ன வரைக்கும் நெருங்கிட்டு தேடிட்டு இருக்காங்க, 4.5 வருஷம் ஆயிட்டு. இந்த பழனிசாமி மேலேயே நடவடிக்கை எடுக்காத இந்த அரசாங்கம் ஒருவேளை மீண்டும் வந்தாலும் விஜய் என்ன பண்ணிட முடியும்? கரெக்டா? இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளவர்களே ஒன்றும் பண்ணல, சும்மா 4-5 மந்திரிகள் முன்னாள் அமைச்சர் மேல கேஸ் ஒண்ணி போட்டு வச்சுட்டு ஓட்டுறாங்க. எதுக்கு பயமுது? இப்ப என்ன நான் சொன்னல, இப்ப விஜய் வெளியில வர்ற வரைக்கும் தான் அந்த தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பழனிசாமி சோர்ந்து போயிருக்கவங்களை ஏமாத்துறதுக்காக செய்யறாரு. விஜய் வெளியில வந்து பேசிட்டாருன்னா மதுரை மாநாட்டில் சொன்ன மாதிரி முடிஞ்சிருந்தேன். ஆனா அதுக்கு முன்னாடியே அவங்க கட்சி நிர்வாகிகளை பழனிசாமிக்கு பொய் சொல்றாருன்னு பதில் சொல்லிட்டாங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு, நான் கூட்டணி எல்லாம் பேசல, அது தொண்டர்களை பார்த்து எப்படி உற்சாகமா குதிச்சார் பாத்தீங்களா, அவர் சின்ன பையனுக்கு குதிக்கிற மாதிரி, சின்ன 4 வயசு பையன் மாதிரி, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அந்த மாதிரி பறக்குதுன்னு இவங்க ஆளுகளை கையில கொடுத்துக்கிறது. இப்பேற்பட்ட பழனிசாமி செங்கோட்டையனை நீக்குவதற்கு தகுதியற்றவர் என்பதுதான். ஏதோ காலம் செய்த கொடுமை, காலம் செய்த சதி போல புரட்சி தலைவர் இயக்கம் துரோகத்திற்கு எதிராக உருவாக்கப்பட்ட இயக்கம் ஒரு துரோகியின் கையில இன்றைக்கு சிக்கி தவிக்கிறது. குரங்கு கையில சிக்கிய பூமாலை போல. அதை அங்கு உள்ள தொண்டர்கள் இனியும் இழுத்துக் கொள்ளவில்லை என்றால் அந்த ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது. தேர்தலில் பழனிசாமியை வீழ்த்திவிட்டு அதை மீட்டெடுக்கின்ற பொறுப்பு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது, அண்ணன் செங்கோட்டையன் கையில் இருக்கிறது. அதை உறுதியாக நாங்கள் புரட்சி தலைவர் ஆரம்பித்த இயக்கம் அதே சட்டத்திட்ட விதிகளோடு இன்னைக்கு இடிஎம்கேயாக இருக்கிற அந்த கட்சியை ஏடிஎம்கேயாக மாற்றுவோம். அதை உறுதியாக சொல்லிக் கொள்கிறோம்.
சசிகலாமா நீக்கினது, உங்களை நீக்கினது, இப்ப செங்கோட்டையன் நீக்கினாரு, இதெல்லாம் எடப்பாடி நீக்கினாரு.
செங்கோட்டையன் அவர்கள்
அவருக்கு பின்னாடி எதுவும் அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஒரு அழுத்தமும் இல்லை.
அவர் சுயமா தான்.
சும்மா பொய் தான் முதலமைச்சராக தொடர்ந்து ஆர்கே நகரில் இடைத்தேர்தலில் போட்டிக்கிட்டதும் பயம் வந்துட்டு ஜெயிச்சு வந்தானா முதலமைச்சர் இடத்துக்கு போட்டிக்கு வந்துருவனோ அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி சின்னம்மா ஜெயிலில் இருக்கிறப்ப நீக்கிடுவோம், வெளில வந்தாங்கன்னா பொதுச் செயலாளராக தான் ஆக முடியாது. அது மாதிரி அண்ணன் செங்கோட்டையன் என்ன சொன்னார், எல்லாரையும் ஒன்றிணைங்கன்னு தான் சொன்னார். அதில் கூட பொதுச் செயலாளர் முடிவெடுங்கன்னு சொன்னார். நான் அதை ஏற்றுக்கவே இல்லை. இவர் யாரு பிஸ்கோத்து, இவர் எங்களை ஏற்றுக்கிறதுன்னு கேட்டேன் நான் அப்பயே. அதனால பழனிசாமி அண்ணன் செங்கோட்டையன் சொன்னது போல துரோகத்திற்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்குன்னா அதுக்கு முழு தகுதி உடையவர் பழனிசாமி.
சார், செங்கோட்டையன் வந்து பசும்பொன் வந்துட்டு போனதுக்கு பிறகுதான் அவரை கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க. அது குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்கு எதிரானது மாதிரி சமூக வலைதளங்கள்லாம் பேசப்பட்டு வருது.
அது சமூக வலைதள நீங்க அது சொல்றது தப்பு. இப்ப பசும்பொன் தேவர் ஐயாவா இருக்கட்டும், கப்பலோட்டிய தமிழர் வஉசியா இருக்கட்டும், ஏன் தீரன் சின்னமலையாக இருக்கட்டும், வேலுநாச்சியாராக இருக்கட்டும், பூலித்தேவனாக இருக்கட்டும், அழகு முத்துக்கோனாக இருக்கட்டும், நம்ம சுந்தரலிங்கனாரா இருக்கட்டும், ஒண்டி வீரனாக இருக்கட்டும், சுதந்திரத்தை பாரதியாரா இருக்கட்டும், எல்லாரும் சுதந்திரத்துக்காக போராடியவர்கள். அவர்களாம் மாபெரும் தலைவர்கள். ஆனா அவர்கள் ஒரு சமுதாயத்தில் பிறந்திருக்கும் போது அந்த சமுதாயத்தில் பிறந்தவர்கள் அவர்களை போற்றும் பொழுது அதை பிடிக்காதவர்கள் அவர் அந்த சமுதாய தலைவராக குறுக்கிப்பார்கள். மற்றபடி தென் தமிழ்நாட்டில் ஜாதி மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நல்லா பார்த்தீங்கன்னா அங்கே செல்லாத கட்சி தலைவர்களோ இல்லை கட்சியோ இருக்காது. எனக்கு தெரிஞ்சு வைகோ அவர்கள்னா அவர் சொந்தக்காரரா பசும்பொன் தேவருக்கு? அவர் எனக்கு தெரிந்த 50 ஆண்டுகளாக வருடா வருடம் செல்கிறார். இதை விட வேற என்ன வேணும்? அவர் மாபெரும் தேசிய தலைவர், சுதந்திர போராட்ட வீரர், ஏழை எளிய மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தனது நிலங்களே கொடுத்தவர். அந்த இடம் ஒரு மகானை போல, அவர் அரசியலெல்லாம் தாண்டி மகானை போல அந்த 3 நாள் பார்த்தீங்கன்னா விழாக்கோலம் ஒன்று இருக்கும். அதற்கு சம்பந்தமாக அவர் நாங்கள் வர விருப்பப்படுறேன்னு என்னிடமும் ஓபிஎஸ் அவரும் பேசியதுனால நாங்கள் விருந்தாளியாக அன்னைக்கே சொன்னார், விருந்தாளியாக வந்திருக்காரு. அது வந்து உண்மையிலேயே தென் தமிழ்நாட்டு மக்களை, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மாத்திரம் இல்லை, தென் தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகின்ற விதமாக விருந்தாளியாக அங்கே வந்த, நான் இன்னைக்கு சொல்ல 30ஆம் தேதியே சொன்னேன், அண்ணன் செங்கோட்டையனை இவரை விட எல்லா விதத்திலையும் தகுதியும் வாய்ந்த ஒரு தலைவரை அவர் நீக்கியதுக்கு இந்த தேர்தலில் அவர் பதில் சொல்ல வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, இவங்க 4 பேர் அவருக்கு சில கைத்தடிகள்லாம் யூடியூப் நடத்திட்டு இருக்காங்க, அவர்கிட்ட கையூட்டோ சன்மானமோ பெற்றுக்கிட்டு அவங்க சொல்றாங்க இவங்க என்ன பண்ணிட முடியும்னு பொறுத்திருந்து பாருங்க.